இடையூறு வருமேயானால் அந்த இடையூறு தான் மெல்ல மெல்ல துவங்கியது. பள்ளிக்கு தொழுகு வர தடை விதித்தார்கள் காபாவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. வீட்டிலே தொழுது கொண்டிருந்த மக்களின் மீது அத்துமீறி நடவடிக்கையிலே இறங்கினார்கள். வீட்டிலே ஓதிக்கொண்டிருந்த திருக்குரானை சப்தமிட்டு வீட்டிலே ஓதுகிற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போய் தாக்கினார்கள். இப்படி மார்க்கத்திற்கு ஒரு இடைஞ்சல் வரும் பொழுது ஒரு முஸ்லீம் இரண்டாவது கட்டமாக கையாள வேண்டியதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வ அர்துல்லாஹி வாசிஆ, இந்த பூமி விசாலமானது, நீங்கள் மக்காவையே சுற்றி வாழ வேண்டும் என்று நீங்கள் அவசியமில்லை. இந்த பூமி அல்லாஹ்வினுடைய பூமி, இந்த பூமி மிக மிக விசாலமானது. இன்னமா யுவஃபிஸ் சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், நிச்சயமாக யார் பொறுமையாளியாக இருந்து நல்ல நற்கிரிகைகளை செய்கிறார்களோ அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்திலே நிச்சயமாக உண்டு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான். அந்த அடிப்படையில் ஆயத்துகள் இறங்கிய உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சாராரை அழைத்து தன்னையே தாக்குவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதை உணர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனி பிலாலையும் அம்மார் அவர்களையும் முஸ்அபையும் இனி அபூபக்கர் அவர்களையும் உஸ்மானையும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மக்களை ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்ற வேண்டும் என்ற நிலைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தள்ளினார்கள். அப்பொழுதும் அல்லாஹ்வினுடைய தூதர் எங்குமே எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டும் என்ற சிந்தனைக்கு அல்லாஹ்வினுடைய தூதர் செல்லவே இல்லை. காரணம், எதிர்த்தாக்குதல் நடத்தினால் அத்தோடு இஸ்லாமிய தாவா அழைப்பு பணி ஒட்டுமொத்தமாக நாசமடைந்து விடும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்திருந்தார்கள். பொதுவாகவே அல்லாஹ்வினுடைய தூதருடைய பண்பை குறித்து அல்லாஹ் பல இடங்களில் திருக்குரானில் சொல்லும் பொழுது, அறியாமை காலத்து மக்கள் இஸ்லாத்தை தழுவவில்லையே என்பதற்காக வேண்டி தன்னைத்தானே வருத்திக் கொள்கிற பண்புடையவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னதான் இருந்தாலும் மக்கள் நேர்வழி பெறவில்லையே, நரகத்திற்கு செல்லுகிறார்களே, மறுமையில் நரக தண்டனை அவர்களால் தாங்க முடியாது என்று பரிதாபப்படுகிறவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எதிரியை எப்பொழுதும் களத்திலே சந்திக்க வேண்டும் என்கிற சிந்தனை அறவே கூடாது என்று மக்களுக்கு போதித்தவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரத்தம் சிந்துவதையோ உயிர் பலி ஏற்படுவதையோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சதவீதம் கூட விரும்ப மாட்டார்கள். அதை அடுத்தடுத்த வகுப்புகளிலே மிக மிக தெளிவாக உங்களுக்கு நாம் விளக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து ஒரு பதினைந்து நபர்களை முதல் கட்டமாக அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செல்லுமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பிக்கிறார். அந்த அடிப்படையில் அவருடைய மகள் ருக்கையாவை அன்றைக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்திருந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் முதல் முதலில் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது ருக்கையாவையும் உம்மு குல்தூமையும் அபூ அபூலஹபினுடைய இரண்டு மக்கள் விவகாரத்து செய்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே அமர்த்தியிருந்தார்களே. இஸ்லாமிய மார்க்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிறகு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்னைக்கு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நம்முடைய மக்களுக்கு அல்லாஹ் சிறந்த வாழ்க்கை துணையை இந்த பூமியில் ஏற்படுத்தி வைத்திருப்பான், நீங்கள் பிரச்சாரத்தை தொடருங்கள் என்று கதீஜா அவர்கள் அன்றைக்கு சொன்னார்களே, அந்த அடிப்படையில் ருக்கையா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்தார்கள். அந்த உஸ்மான் அவர்களும் ருக்கையா அவர்களும் அபு சலமா அவர்களும் உம்மு சலமா அவர்களும் இப்படியாக நான்கு பெண்கள் பதினோரு ஆண்கள் முதல் முதலிலே ஹிஜ்ரத்து செய்தார்கள். நான்கு பெண்கள் பதினோரு ஆண்கள். இந்த நான்கு பெண்களும் பதினோரு ஆண்களும் ஹதீஸ்களிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். ஒன்று ருக்கையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள், இரண்டு உம்மு சலமா, மூன்று சஹலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நான்கு லைலா பின் அபி ஹஸ்மா அவர்கள். நாலு பெண்கள், பதினோரு ஆண்கள். ஒன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டு உம்மு சலமாவினுடைய கணவர் அபு சலமா அவர்கள், மூன்று உஸ்மான் பின் மல்ஊன் அவர்கள், நான்கு முஸ்அப் அவர்கள், ஐந்து ஜுபைர் அவர்கள், ஆறு அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய நெருங்கிய தோழர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள், ஏழு Abu Hudhaifa, Amir bin Rabia, Abu Sabra bin Abi Rahm, Sahl ibn Baida, Abdullah ibn Masud. இப்படி முதல் முதலில் ஆரம்பத்தில் தனிநபராக அபிசீனியாவுக்கு பயணம் மேற்கொள்ள போன அபூபக்கர் சித்திக் அவர்கள் திரும்ப அனுப்பப்பட்டார் இப்னு தஹனாவின் மூலமாக. அதே நேரத்தில் இந்த பயணம் நிச்சயமாக உறுதிபட அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வஅர்துல்லாஹி வாசிஆ, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது என்று சொன்னவுடனே அந்த மக்கள் தன்னுடைய தீனை காப்பாற்றுவதற்காக வேண்டி, தன்னுடைய ஈமானை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த மக்கள் நாடு துறக்க தயாரானார்கள். முதல் ஹிஜ்ரத் பயணம் அபிசீனியா. ஹுஐபா துறைமுகத்தின் வழியாக இந்த பதினைந்து மக்களும் ஹிஜ்ரத்து செய்ய புறப்படும் பொழுது குறைசிகளுக்கு தகவல் கிடைத்து அவர்களும் தேட ஆளானார் தேடலானார்கள். அல்லாஹ் அந்த மக்களை விட்டும் காப்பாற்றி இவர்களை அபிசீனியாவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிஜ்ரத்து செய்ய கட்டளையிட்டான். அந்த அடிப்படையில் அந்த மக்கள் ஹிஜ்ரத்து செய்தார்கள். இதை உணர்ந்த குறைசிகள், முஹம்மது ஏதோ வேறு வகையான திட்டம் தீட்டுகிறார், தன்னை பின்பற்றுகின்ற மக்களை எல்லாம் அண்டை கிராமங்களிலும் அண்டை ஊர்களிலும் வசிக்கச் செய்து இஸ்லாத்தை வேகமாக வளர வளர வைத்து பெருங்கொண்டும் படையை திரட்டி மீண்டும் நம்மை அழிக்க வர திட்டமிட்டிருக்கிறார் என்று சொல்லி மீண்டும் அபூலஹபை போய் சந்தித்தார்கள் குறைசி தலைவர்கள். அபூலஹபை இந்த முறை போய் சந்தித்து என்ன சொன்னார்கள் என்றால், ஒரு பேரம் பேசினார்கள். என்ன பேரம்? வலீதின் மகன் அமாரா என்று சொல்லப்படுகிற ஒரு பையனை அபூ அபூல அபூ தாலிஃபிடத்திலே அழைத்து சென்றார்கள் குறைசிகள் எல்லாம். அபூ தாலிஃபே, நீங்கள் நன்றாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வலீதின் மகன் அமாரா என்பவர் மிகச்சிறந்த ஒரு வாலிபர், நல்ல செல்வாக்கு உடையவர், பார்ப்பதற்கு பார்த்தீரா அழகானவர், சமூகத்திலே நல்ல மதிப்பு மிக்கவர். இந்த அமாராவை நீங்கள் வைத்துக்கொண்டு அப்துல்லாவின் மகன் முஹம்மதை எங்களிடத்திலே ஒப்படையுங்கள், அமாராவை நீங்கள் வைத்துக் கொண்டு அப்துல்லாவின் மகன் முஹம்மதை எங்களிடத்திலே ஒப்படையுங்கள். உங்களால் தண்டிக்க முடியவில்லை என்றாலோ, உங்களுடைய பேச்சை அவர் மீறுகிறார் என்றாலோ, உங்களால் குடும்ப பாசத்தின் அடிப்படையில் தண்டிக்க மனமில்லாவிட்டாலோ நீங்கள் எங்களிடத்திலே ஒப்படையுங்கள், நாங்கள் ஒரே நாளிலே கொன்று விடுகிறோம் என்று சொன்னார். அபுலஹபுக்கு அபு தாலிஃபுக்கு ஆத்திரம் வந்தது. குறைசிகளே, உங்களுடைய இந்த பேரம், உங்களுடைய இந்த ஒப்பந்தம் மிக மிக மோசமானதாக இருக்கிறது. அமாரா அவர்களை நீங்கள் என்னிடத்திலே தருவீர்கள், நான் அவனை நல்ல நிலையிலே வளர்த்த வேண்டும். எனது மகனை நான் உங்களிடத்திலே தருவேன், நீங்கள் கொள்வீர்கள் அல்ல. குறைசிகளே, நிச்சயமாக இந்த பேரம் மிக மிக மோசமான பேரம் என்று வன்மையாக கண்டித்தார். அந்த நேரத்தில் முத்இம் இப்னு அதி என்பவர் அந்த நேரத்திலே உடனிருந்தார். அவர் சொன்னார், அபு தாலிஃபே, இது நல்ல ஒப்பந்தம் தானே, ஏன் நீங்கள் எழுத சம்மதிக்கிறீர்கள், ஏன் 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 எழுத சம்மதிக்க நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று அவர் கேட்க, அவரையும் சேர்த்து அடிக்காத குறையாக விரட்டி சொன்னார், எனது மகன் முகம்மதை யாரிடத்திலும் நான் ஒப்படைக்க மாட்டேன், உங்களால் முடிந்ததை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், எனது மகனை அந்த அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்று அபு தாலிஃப் அவர்கள் மிக மிக தெளிவாகவே சொன்னார்கள். அடுத்த கட்டமாக இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீண்டும் கிடைக்கின்றது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக தெளிவான ஒரு முடிவுக்கு சென்று விட்டார். குறைஷிகள் மீண்டும் தன்னுடைய பெரிய தந்தையை சந்தித்து இப்படி ஒரு பேரம் பேசியதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்தவுடனே ஜாபிர் அவர்களை அழைத்தார். ஜாபிர் என்பவர் யார்? அவர்தான் அபு தாலிஃப் அவர்களுடைய மகன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவரை அழைத்து அவருடைய தலைமையின் கீழ் சற்றேறக்குறைய எண்பதுக்கும் மேற்பட்ட நபித்தோழர்களை ஒன்று கூட்டி நீங்களும் அபிசீனியாவுக்கு பயணமாகுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு கட்டளை பிறப்பித்தார். அந்த மக்களும் அபிசீனியா பயணமானார்கள். யாருக்குமே தெரியாமல் இப்படிப்பட்ட ஒரு பயணம் மேற்கொள்ளப்பட்ட உடனே இவர்களெல்லாம் கலங்கி போனார்கள், குறைசிகளும் இன்ன பிற கோத்திரத்தார்களும். இதனுடைய சூபிச்சம் என்ன? இதனுடைய தந்திரத்தினுடைய மகிமை என்ன? முகம்மது ஏன் திடீரென இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையிலே முகமது ஏன் இறங்குகிறார்? அவரை அண்டை கிராமங்களிலும் வெளியூர்களிலும் வாழ வைத்து அங்கே இஸ்லாமிய மார்க்க பிரச்சாரத்தை சுதந்திரமாக செய்து மிகப்பெரிய படையை திரட்டி காபாவையும் நம்மையும் அழிப்பதற்காக வேண்டி, அடிமைப்படுத்துவதற்காக வேண்டி முகமது ஆயத்தமாகிவிட்டார் என்று குறைசிகள் மிக மிக தெளிவான அடிப்படையில் ஒரு நடவடிக்கை எடுத்தார்கள். அந்த நடவடிக்கை என்னவென்றால், பொதுவாகவே அன்றைய அன்றைய காலகட்டத்தில் ஒரு மரபு இருந்தது. அண்டை நாட்டுக்கு சென்று ஒரு மன்னரை பார்க்க வேண்டுமானால் மன்னருக்கும் மன்னருக்கு கீழ் இருக்கின்ற மந்திரிகளுக்கும் அன்றைக்கு நன்கொடை கொடுத்து பார்ப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் குறைசிகளும் குறைசியை சுற்றி இருக்கிற எல்லா கோத்திரத்தார்களும் உடனடியாக காபாவிலே ஒன்று கூடி அவர்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆலோசனை செய்தார்கள். என்ன ஆலோசனை? ஒவ்வொரு குடும்பத்தாரும் கொஞ்சம் கொஞ்சம் செல்வங்களை கொண்டு வந்து இங்கே கொடுக்க வேண்டும் என்று சொல்ல எல்லோரும் செல்வங்களை கொண்டு வந்தார்கள். அந்த செல்வங்களை இரண்டு மனிதரை நியமித்தார்கள். ஒன்று அம்ர் இப்னு ஆஸ், இன்னொன்று அப்துல்லா பின் ரபிஆ. இரண்டு நபர்களையும் செல்வங்களை கையிலே கொடுத்து நஜ்ஜாஸ் என்று சொல்லப்படுகின்ற மன்னரை சந்திப்பதற்காக வேண்டி அபிசீனியாவுக்கு அனுப்பினார்கள். நீங்கள் நன்கொடை கொடுத்து அவரை சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்று அந்த நாட்டில் குடிபெயர்ந்த இந்த மக்களை எல்லாம் மீண்டும் நம்முடைய மக்காவுக்கு நீங்கள் அழைத்து வர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த இரண்டு பேரும் அனுப்பப்பட்டார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அவர்கள் இரண்டு பேரும் வந்ததை ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நன்றாக தெரிந்தார். அல்லாஹ்வினுடைய தூதர் ரஹ்மத்துல் ஆலமீன் ஜாபீர் அவர்களை ஏன் தேர்வு செய்தார்கள் என்றால், மிக மிக தெளிவாக மக்களுக்கு சத்தியத்தை எடுத்துச் சொல்கிற மிகப்பெரிய ஆற்றல் படைத்தவர் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுக்கு கீழ் பெண்கள் இருந்தார்கள், குழந்தைகள் இருந்தார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமானால் மார்க்க ஹதீசுகளை பார்க்கும் பொழுது கர்ப்பிணி தாய்மார்கள் இருந்திருக்கிறார்கள் அந்த ஹிஜ்ரத் பயணத்தில். இரண்டு பேரும் அரசரை சந்திக்க வந்தவுடனே மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு கலக்கம் ஏற்பட்டது. குறைசிகள் இங்கும் நம்மை நிம்மதியோடு வாழவிட மாட்டார்கள் போலும், நம்மை அழைத்து செல்வதற்காக வேண்டி, இந்த நாட்டிலிருந்து நம்மை துரத்துவதற்காக வேண்டி மீண்டும் அவர்கள் இங்கே வந்து விட்டார்களோ என்று சொல்லி ஜாபிர் அவர்களுடைய தலைமையில் முக்கியமான ஆலோசனை நடத்தினார்கள். சென்ற இரண்டு பேரும் அன்பளிப்புகளை கொடுத்து நஜ்ஜாசி மன்னிடத்திலே அனுமதி பெற்று சபையிலே நின்று இரண்டு பேரும் பேசத் தொடங்கினார்கள். அம்ர் இப்னு ஆஸ் அவர்களும் அப்துல்லா பின் ரபியா அவர்களும் எப்படிப்பட்ட தந்திர சொல்லை பயன்படுத்தினார்கள் என்றால், நஜ்ஜாசி மன்னர் அவர்களே, நீங்கள் பின்பற்றுகின்ற கிறிஸ்தவ மார்க்கத்தையும் இவர்கள் பின்பற்றவில்லை, நாங்கள் பின்பற்றுகின்ற காலாகாலம் எங்களுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் வழிபட்டு வந்த வணக்க வழிபாட்டையும் இவர்கள் பின்பற்றவில்லை. இவர்கள் புதிதான ஒரு கொள்கையை பின்பற்றி கொண்டு இதோ உங்களுடைய நாட்டில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். இவர்கள் எங்களுடைய நாங்கள் வணங்கி வருகின்ற வணக்க வழிபாட்டு சின்னங்களை எல்லாம் இவர்கள் அவமதிக்கிறார்கள். மேலும் நீங்கள் வழிபடுகின்ற கிறிஸ்தவ மார்க்கத்தையும் அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். இவர்கள் புது கொள்கையுடையவர்கள். இவர்களுடைய மார்க்கமே தனி, இவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் தனி. இவர்களை இந்த ஊரில் நீங்கள் வாழ வைத்தால் மிகப்பெரிய குழப்பத்தை இந்த அபிசீனியா முழுக்க இவர்கள் பரப்புவார்கள் என்று சொன்ன உடனே நஜ்ஜாசி மன்னர் வந்த அந்த எண்பது நபர்களையும் அபிசீனியாவுக்கு குடிபெயர்ந்து வந்த உஸ்மான் அவர்களுடைய தலைமையில் வந்த பதினைந்து நபர்களையும் இந்த ஜாபிர் அவர்களுடைய தலைமையில் புறப்பட்டு வந்த எண்பதுக்கு மேற்பட்ட சகோதர சகோதரிகளையும் ஒரு சபையிலே ஒன்று கூட்டினார். என்ன உங்களுடைய கொள்கை? உங்களுடைய கொள்கை என்ன? ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்களும் சேர்ந்து அதற்கு முந்தைய இரவு ஆலோசனை செய்தார்கள். எதாகினும் நாம் சத்தியத்தை தான் சொல்ல வேண்டும், பொய் நாம் எந்த காரணத்தை கொண்டும் சொல்லக்கூடாது.
நாம் நாளைய தினம் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், பாதுகாப்பதில் தலை சிறந்த பாதுகாவலன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை, தவக்கல் துவால் அல்லாஹ், எல்லா பொறுப்புகளையும் மூமின்கள் அல்லாஹ்விடத்தில் தான் ஒப்படைப்பார்கள் என்ற ஆயத்திற்கு ஏற்ப அந்த ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆலோசனை செய்தார். நாளைய தினம் நாம் சத்தியத்தை தவிர வேறு ஒன்றுமே சொல்லக்கூடாது, குறைஷிகள் ஆளை அனுப்பி இவ்வூரிலிருந்து நம்மை மீண்டும் அழைத்து செல்ல படை திரட்டி வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகாலை பொழுது எழுந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து நஜ்ஜாசி மன்னருடைய தலைமையின் கீழ் நின்றார். என்ன உங்களுடைய கொள்கை? நீங்கள் ஏதோ புது கொள்கையை கொண்டு வந்து என்னுடைய நாட்டில் பரப்ப வந்திருக்கிறீர்களாமே, உங்களுடைய கொள்கை என்ன என்று கேட்டார். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலே ஆற்றிய ஒரு உரை வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உரை. என்ன சொன்னார் என்றால், அரசவர்களே, நாங்கள் அறியாமை காலத்திலே இருந்தோம், நாங்கள் சிலைகளை வணங்கினோம், நாங்கள் அண்டை வீட்டாரை கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தோம், பெண்களை கேவலப்படுத்தினோம், பிறந்த குழந்தை பெண் குழந்தை என்றால் உயிரோடு நாங்கள் புதைத்தோம், பெண்களிடத்திலே விபச்சாரத்தில் ஈடுபட்டோம், மதுபானத்தை அருந்து தினந்தோறும் மயக்கத்திலே எங்களுடைய வாழ்வை நாங்கள் கழித்தோம், சூதாட்டம் என்றால் அதுதான் எங்களுடைய தொழிலாக இருந்தது, சூனியமும் ஜோசியமும் ஒட்டுமொத்த மூட பழக்க வழக்கத்தின் மொத்த தொகுப்பாக எங்களுடைய வாழ்வு இருந்தது. நாங்கள் எந்த நேரத்திலும் நரக நெருப்பின் கரை ஓரத்தில் எங்களுடைய வாழ்வை நாங்கள் கழித்துக் கொண்டிருந்தோம். அனாதை மக்களுடைய சொத்துக்களை நாங்கள் அபகரித்து கொண்டு வந்தோம். வட்டி போன்ற வன்கொடுமைகளிலே நாங்கள் ஈடுபட்டு வந்தோம். சிறு சிறு காரியத்திற்கெல்லாம் மனித உயிர்களை அநியாயமாக வெட்டி சாய்த்து வந்தோம். எல்லா நிலைகளிலும் நாங்கள் மானக்கேடான அருவருப்பான மனிதர்கள் கேட்டால் முகம் சுளிக்கக்கூடிய கேவலமான காரியத்தை எல்லாம் நாங்கள் செய்து வந்தோம். அது மட்டுமல்ல, நாங்கள் அறியாமை காலத்தில் கண்ணால் காண்கின்ற எல்லாவற்றையும் நாங்கள் வணங்கி வந்தோம். கல்லை வணங்கினோம், மண்ணை வணங்கினோம், கண்ணால் பார்க்கின்ற எல்லா உருவச் சிலைகளுக்கும் சக்தி உண்டு என நினைத்து அவைகளுக்கு தேவையான பூஜைகளை செய்து அல்லாஹுவை விடுத்து அல்லாஹு அல்லாதவர்களுக்கு நாங்கள் ஆராதனை செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு மத்தியிலே ஒரு இறை தூதரை ஏற்படுத்தினான் நஜ்ஜாசி அவர்களே. அந்த இறை தூதர் பொய் சொல்லக்கூடியவர் அல்ல, அந்த இறை தூதர் வெளிநாட்டிலிருந்து வந்தவர் அல்ல, அந்த இறை தூதர் எங்களோடு வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தவர். அவர் இறை தூதர் ஆவதற்கு முன்னாலே இந்த இருவரிடத்திலும் கேட்டு பாருங்கள், இவர்களால் மதிக்கத்தக்க வகையிலே நடக்கப்படக்கூடியவர். இவர்களெல்லாம் போற்றுவார்கள் அவரை அல்லமீன் என்றும் அசாதிக் என்றும். தன்னுடைய வாழ்வில் பொய்யே பேச மாட்டார்கள், தன்னுடைய வாழ்வில் நன்னடத்தை உள்ளவர், ஒழுக்கச் சீலர். அவர் வாயை திறந்தால் பொய்யை தவிர வேறு உண்மையை தவிர வேறு ஒன்றுமே அவர் பேச மாட்டார். அவர் இந்த மார்க்கத்தை சொல்வதற்கு முன்னால் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். மார்க்கத்தை சொன்னது தன்னுடைய சுயலாபத்திற்காக வேண்டி அல்ல என்றும் எங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இறை தூதரை அல்லாஹ் எங்களிலிருந்தே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்தான் நஜ்ஜாசி அவர்களே.
அது மட்டுமல்ல, அவர் எங்களுக்கு என்ன போதித்தார் என்றால், உருவச்சிலைகளை நீங்கள் வணங்காதீர்கள், அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே நீங்கள் தலை சாயுங்கள் என்று சொல்கிறார். மானக்கேடான, வெட்கக்கேடான, அருவருப்பான, பாவமான எந்த காரியங்களிலும் நீங்கள் ஈடுபடாதீர்கள். அடிமையிடத்திலே நீதமாக நடங்கள், மனித உயிர்களை மதித்து நடங்கள், ரத்தம் சிந்தாதீர்கள். இந்த பூமியில் சூதாட்டம், மது, கொலை, கொள்ளை, விபச்சாரம் போன்ற காரியத்தை ஏறெடுத்து கூட நீங்கள் பார்க்காதீர்கள், பொய் பேசாதீர்கள், உண்மையை பேசுங்கள் என்ற நல்ல குணங்களை எல்லாம் எங்களுக்கு அவர் கற்றுத்தந்தார். இந்த குறைஷிகள் அப்படிப்பட்ட நன்னடத்தி உள்ள எங்களை அந்த மக்கா மக்கத்து பெருவீதியில் அடித்து சித்திரவதை செய்தார்கள் நஜ்ஜாசி அவர்களே. நாங்கள் அறியாமை காலத்திலிருந்து மீண்டு எந்த அநியாயத்திலிருந்து நாங்கள் மீண்டு வந்தோமோ அந்த அநியாயத்திற்கு மீண்டும் எங்களை அழைக்கும் முகமாக இதோ எங்களில் இருக்கின்ற பிலாலை சொல்லலா துன்பங்கள் செய்தார்கள், அம்மாரை கொடுமைப்படுத்தினார்கள், முஸ்அபை வீடு வீட்டை விட்டு துரத்துவதற்கு காரணமானார்கள். இப்படி பல்வேறு வகையான கொடுமைகளை புரிந்து இங்கே வந்திருக்கிறார்கள் நஜ்ஜாசி அவர்களே. அது மட்டுமல்ல நஜ்ஜாசி அவர்களே, நாங்கள் மீண்டும் பழைய மார்க்கத்திற்கு சென்று நான் சொன்ன இந்த அசிங்கமான காரியங்களை மீண்டும் நாங்கள் எல்லாம் செய்து இந்த உலகத்தில் அநியாயத்தை அதிகமாக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் நஜ்ஜாசி அவர்களே என்றெல்லாம் அடுக்கடுக்காக பேச ஆரம்பித்தார். மேலும் சொன்னார், எங்களுடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அபிசீனியாவை தேர்வு செய்து உங்களுக்கு நீங்கள் நீங்கள் அரசராக இருக்கும் இந்த நாட்டை ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் தேர்வு செய்தார் என்றால், நாங்கள் சுதந்திரமாக யாரையும் நாங்கள் எந்த வகையான தொந்தரவும் தொந்தரவுக்கும் நாங்கள் ஆளாக்க மாட்டோம். நாங்கள் சுதந்திரமாக எங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்காக வேண்டி, எங்களுடைய தீனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் அபிசீனியாவையும் உங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் தேர்வு செய்திருக்கிறார். ஆகவே உங்களுடைய தலைமையின் கீழ் இருக்கிற இந்த நாட்டில் எங்களுக்கு எந்த அநியாயம் நிகழாமல் நீங்கள் பார்க்க வேண்டும் நஜ்ஜாசி அவர்களே என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உரை நிகழ்த்தினார். உடனே நஜ்ஜாசி அவர்கள் கேட்டார்கள், தூதர் தூதர் என்று சொல்லுகிறீரே, அந்த தூதர் உங்களுக்கு ஏதாவது இறை வாக்கை சொன்னாரா? ஆம், சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்தொன்பதாவது அத்தியாயத்தின் ஒன்று முதல் உள்ள பதினைந்து வசனங்களை அந்த இடத்திலே சபையிலே ஓதினார்கள். அல்லாஹு அக்பர். அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மரியம் மரியம் என்று தலைப்பிட்டு சொன்ன அந்த அத்தியாயத்தை ஓத ஆரம்பித்தார். காஹா யா ஐன் ஸாத் என்று ஆரம்பிக்கின்ற அந்த அத்தியாயத்தில் திக்ரு ரஹ்மதி ரப்பிக அப்தஹு ஜக்கரியா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றியுள்ள தொடர் ஆரம்பமாகிறது. ஜக்கரியா கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு மிக மிக நெருக்கமானவர். அல்லாஹ்வுடைய வேறு வேலையை பாருங்கள். எடுத்த எடுப்பிலே ஜாபிர் அவர்கள் ஓதுகிற ஆயத். ஜக்கரியாவை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், அவர் முதிய வயதில் இருந்தார். முதிய வயதில் இருந்து தள்ளாத வயதில் அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்தார். யா அல்லாஹ், நான் முதிய வயதை அடைந்து விட்டேன், எனக்காக வேண்டி என்னுடைய சந்ததியில் எனக்கு ஒரு ஒரு பிள்ளையை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார். அல்லாஹ் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவருக்கு மகனாக கொடுப்பதாக வாக்கு கொடுத்த இந்த ஆயத்தை சாறை சாறையாக வாசிக்க ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் பாருங்கள், நஜ்ஜாசி மன்னர் கண்களிலிருந்து கண்ணீர் தாடி நனைகிற அளவுக்கு நஜ்ஜாசி மன்னர் அழ ஆரம்பித்தார். சபையிலே இருக்கிற எல்லா மந்திரிகளும் அழ ஆரம்பித்தார்கள். என்ன காரணம்? அவர்களெல்லாம் பைபிளை படித்தவர்கள், முந்தைய வேதத்தை, இஞ்சிலை, தௌராத்தை நன்கு உணர்ந்தவர்கள். அவர்கள் நன்காக தெரிந்து வைத்திருந்தார்கள். ஜக்கரியாவுடைய பெயரையோ யஹ்யாவுடைய பெயரையோ மரியமுடைய பெயரையோ தூதர்களை தவிர யாருக்கும் தெரியாது. அவர்களுடைய சரித்திரத்தை சாதாரண மனிதர்கள் சொல்ல முடியாது என்பதை மிக மிக தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள் வேதம் வழங்கப்பட்ட மக்கள். இப்படிப்பட்ட ஆயத் இறக்கப்பட்ட உடனே, இப்படிப்பட்ட ஆயத்தை ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக அந்த சபையில எடுத்துச் சொல்லப்பட்ட உடனே என்னானது நிலைமை? தலைகீழாக மாறியது. நஜ்ஜாசி அவர்கள் அழுத முகத்தை துடைத்துக் கொண்டு சொன்னார், இரு இந்த நீங்கள் என்னுடைய இந்த பூமியில் பத்திரமாக நிம்மதியாக உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றி நீங்கள் வாழலாம் என்று சொன்னார். இரண்டு பேரும் திரும்பச் சென்றார்களா என்றால் இரண்டு பேரும் திரும்பச் செல்லவில்லை. மீண்டும் இரவிலே ஒரு ஆலோசனை செய்கிறார். இந்த அம்ர் இப்னு ஆஸ் சொல்கிறான், நாளைய தினம் இந்த முகம்மதை பின்பற்றுகின்ற மக்களை வேறிருக்காமல் நான் விடமாட்டேன் நாளைய தினம் என்று சொல்ல, அப்துல்லா பின் ரபியா அவர்கள் சொன்னார், அம்ர் இப்னு ஆசே, என்னதான் இருந்தாலும் அவர்கள் நம்முடைய ரத்த பந்த உறவல்லவா, புது கொள்கையை ஏற்றார்கள் என்பதற்காக வேண்டி இப்படி பாரதூரமாக நீ பேசலாமா என்று இறக்கப்பட்டு பேசினார் என்று ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். மீண்டும் மறாவது நாள் வந்தார்கள். நஜ்ஜாசி மன்னர் அவர்களே, நேற்றைய தினம் குறிப்பிட்ட ஒரு செய்தியை நாங்கள் மறந்துவிட்டோம், அதை அவர்களை அழைத்து நீங்கள் விசாரணை செய்து பாருங்கள், உங்களுக்கு உண்மை தெரியும் என்று சொன்னார்கள். இரண்டாவது முறை எப்படிப்பட்ட விஷமத்தனப்பானத்தில் ஈடுபட்டார்கள் என்றால், நீங்கள் மதிக்கின்ற ஈசாவை பற்றி கேட்டு பாருங்கள், கேவலமாக பேசுவார்கள் என்று சொன்ன உடனே நஜ்ஜாசி அவர்கள் மீண்டும் உஸ்மான் அவர்களுடைய தலைமையில் வந்த மக்களையும் ஜாபிர் அவருடைய தலைமையில் வந்த மக்களையும் மீண்டும் அழைத்தார். அழைத்தவுடனே ஈசாவை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர், உங்களுடைய வந்த இந்த தூதர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அரசரே, நஜ்ஜாசி மன்னர் அவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். அவர் அல்லாஹ்வினுடைய அடிமை, அல்லாஹ்வினுடைய தூதர். அவர் அல்லாஹ்வினுடைய தனிப்பெரும் வல்லமையினால் எந்த ஒரு ஆணும் கலக்காமல் தூய்மையான பெண்ணாகிய மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து அல்லாஹ்வினுடைய ஆகுக என்ற அடிப்படையில் பிறந்த பரிசுத்தமான ஒரு இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்று அதற்கும் தெளிவான பதிலை சொன்னார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கீழே இருக்கிற ஒரு சிறிய ஒரு குச்சியை எடுத்தார் நஜ்ஜாசி மன்னர் அந்த சபையிலே.
சிறிய ஒரு குச்சியை எடுத்து சொன்னார். இதுவரை ஜாபிர் அவர்கள் இந்த முகம்மதை பற்றியும் இயேசுவை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் சொன்ன இத்தனை விளக்கங்களும் இந்த குச்சியை காட்டிலும் குறைவாகவோ அதிகமாகவோ ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லவே இல்லை. இவர் தெளிவாக சொன்னதைத்தான் அந்த இயேசு பெருமானும் ஈசாவும் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி, நீங்கள் இருவரும் மக்காவுக்கு திரும்ப செல்லுங்கள் என்று அவர்களிடமிருந்து பெற்ற நன்கொடையை திரும்ப அவர்களிடத்திலே கொடுங்கள், இவர்களை திரும்ப அனுப்புங்கள். நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் குறைஷிகளே, முகம்மதை பின்பற்றுகின்ற இந்த மக்களை இந்த நாட்டிலிருந்து நீங்கள் அப்புறப்படுத்துவதற்காக வேண்டி மலை அளவு நீங்கள் தங்கத்தை கொண்டு வந்தாலும் என்னிடமிருந்து அவர்களை நீங்கள் வாங்க முடியாது. எந்த வகையான ஒரு இடையூறையும் இந்த நாட்டில் வசிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு யாரும் கொடுக்க கூடாது என்று நஜ்ஜாசி மன்னர் பிரகடனப்படுத்தினாரே, அதைத்தான் இந்த இடத்தில் நீங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை காப்பாற்றுவதற்காக வேண்டி நாடு துறந்த ஹிஜ்ரத்து செய்தல் என்கிற ஒரு பாடம் திருக்குரானில் அத்தியாயம் அத்தியாயமாக பக்கம் பக்கமாக மூமின்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். நாலாவது அத்தியாயத்தின் நூறாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வமை யுஹாஜிரு ஃபீ சபீலில்லாஹி யஜிது ஃபில் அர்லி முராஅமன் கஸீரன் வஸஆ. யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி நாடு துறந்து ஹிஜ்ரத் செய்தார்களோ அவர்களை இந்த பூமியில் அழகான வசிப்பிடத்தை கொடுத்து, அழகான வசதி வாய்ப்பை கொடுத்து அவர்களை இந்த பூமியில் நான் வாழ வைப்பேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான்.